Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. நம்ம சாய் சொந்தங்கள் பொதுவாக யாரையும் அடக்கி ஆள்றதுக்கு முயற்சி பண்ணுறதே இல்லை. அதே மாதிரி அடங்கி போகிறாங்க நிறைய பேர். ஆனால் நிறைய பேரை வந்து அடக்கி ஆளணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்காக ஒரு நல்ல மந்திரம். இந்த மந்திரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. பிறகு நடக்கிற மாற்றத்தை நீங்களே பாருங்க. அது அந்த அதிசயம். இது வந்து நம்ம சொல்லும் பொழுதே, அதாவது சித்தர்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள், சித்தர்களை பற்றிய அவருடைய பெயரை தாங்கி வந்த மந்திரங்கள் எல்லாம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம். அது வந்து நிறைய உபயோகம் பண்ணுற எல்லா பிள்ளைங்களும் நல்லா அனுபவிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதுதான் சாயப்பாவை தாங்கி வரக்கூடிய மந்திரத்தை சொல்லத்தும் சொல்லவும் வேணுமா? அது வந்து அது சக்ஸஸுக்கு அது ஒரு நிதர்சனம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இப்போ என்னென்னா ஒரு விஷயத்துக்கு வர்றேன். ஒரு விஷ ஒரு வீட்டில் ஒருத்தர் வந்து அடக்கி ஆள்றாங்க. அதாவது மருமகன் வந்து எவ்வளோதான் அடங்கி போனாலும் மாமியாரை வந்து டாமினேட் பண்ணுறாங்க, ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஒரு சகோதரி, இந்த பதிவை ஏன் நான் போடுறேனாக்கா ஏன் போடுறேனாக்கா ஒரு சகோதரி, அந்த சகோதரி வந்து தன்னுடைய மாமியார் தன்னுடைய மாமியார் வந்து அந்த சகோதரியை ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. அப்படின்னா அவர் வந்து கணவர் வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பண்ணுறாரு. சொந்த அக்கா இருக்கிறாங்க, அவங்களுக்கு திருமணம் ஆயிடுத்து. அம்மாவுக்கு நூறு வயசு ஆகிப்போச்சு. நூறு வயசான அம்மா அந்த மருமகளை ரொம்ப ஆட்டி படைக்கிறாங்க. அக்கா வந்து தன்னுடைய தம்பியை ஒரு குழந்தை மாதிரி, ஒரு எல்கேஜி குழந்தை மாதிரி நடத்துகிறாரு நடத்துகிறாங்க. அப்புறம் வந்து அவருக்கு சாப்பாடு, துணியை துவைக்கிறது எல்லாமே அவங்க தான். மனைவிக்கு என்னதான் வேலை அப்போ? ரெண்டு பிள்ளைங்க எப்படியோ பிறந்துச்சு. அந்த பிள்ளைங்களும் ஒன்று ஒரு ஒரு மகள் வந்து கல்லூரிக்கு போகிற வயசு ஆகிப்போச்சு. இன்னொரு பொண்ணுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசு ஆகிப்போச்சு. இந்த பிள்ளைங்களை வளர்க்குறதுல தான் இந்த அம்மாவுக்கு கவனம் இருக்குது. கணவனை பார்த்துக்கணும், கணவனை வந்து இது பண்ணணும், அவங்கள வந்து போஷிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு இந்த தங்கையும், அதாவது அவருக்கு அக்காவையும் அக்காவும் அந்த அம்மாவும் விடுறதில்ல. அவங்க தனியாக கீழே இருக்கிறாங்க.
இந்த பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு இந்த அம்மா மேலே இருக்கிறாங்க. இப்படியான ஒரு வாழ்க்கை அப்படி போகுது. இவங்களை எப்படி தான் நம்ம பண்ணுறது? இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷனில் நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, உலகம் முழுக்க இருக்கிறாங்க. இப்படிலாம் அடக்கி அடக்கி ஒடுக்கி ஒடுக்கி உட்கார வச்சிடுறாங்க. வேலைங்க மட்டும் செய்கிறது, கூலி இல்லாத ஒரு வேலைக்காரங்களாக அந்த பிள்ளைங்களை வச்சிருக்கிற ஒரு வயசானவங்கள பார்க்க முடியுது. சில இடங்கள் அப்படியே திரும்பி மாறி இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அதுக்கும் இப்படியா இவ்வளோ மோசமாக அதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் மாறக்கணும், மாறணும் அப்படின்னா இந்த பிள்ளைங்க சொல்ல வேண்டிய மந்திரம் தான் இந்த மந்திரம். இரவு தூங்குகின்ற தூங்குவதற்கு முன்பாக ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். பிறகு நடக்கின்ற மாற்றத்தை நீங்கள் பாருங்கள். ஓம் சாயி மகாசாயி ருத்ரசாயி, ஏக ஸ்வரூபமாக நின்ற சாயி, எங்கும் நிறைந்த சாயி, கனக சபை யானையை கால்கடுக்க ஆட வைத்த சாயி, அனந்த கோடி ருத்ர முகமான சாயி, ஆகாயம் வரை ஒளி வீசும் சாயி, அகிலத்தை எனக்கே வசியம் செய்து ஆண்டிடும் வரத்தை ஆடு அருளுக சாயி. இப்போ இன்னொரு தடவை சொல்கிறேன். இப்போ இதிலாவது ஒரு வார்த்தை பிசகி இருந்தாலோ இது இருந்தாலோ திருப்பி ஒரு திருத்தமாக சொல்லும்போது ரெண்டு மூணு தடவை சொல்லும்போது உங்களுக்கு நல்லா புரியும். இதை டெக்ஸ்டாகவும் தரேன். இந்த தமிழை நீங்கள் வந்து பார்த்து அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இதை ஒன்பது முறை தூங்குகின்ற முன்பது தூங்குறதுக்கு முன்னாடி ஒன்பது முறை சொல்லிட்டு ஒன்பது நாளை கடத்தி பாருங்கள். ஒன்பது நாளை வந்து போன பிறகு நடக்கிற வித்தையை, நடக்கிற ஒரு ஆச்சரியத்தை, நடக்கிற மாற்றத்தை நீங்கள் பாருங்கள். மறுபடியும் மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் சாயி மகாசாயி ருத்ரசாயி, ஏக ஸ்வரூபமாக நின்ற சாயி, எங்கும் நிறைந்த சாயி, கனகசபை யானை கால்கடுக்க ஆட வைத்த சாயி, அனந்த கோடி ருத்ர முகமான சாயி, ஆகாயம் வரை ஒளி வீசும் சாயி, அகிலத்தை எனக்கே வசியம் செய்து ஆண்டிடும் வரத்தை அருளுக சாயி. இப்போ கொஞ்சம் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எழுத்த வடிவமாகவும் தரதுனால நீங்கள் வந்து திருப்பி வந்து ஸ்க்ரோலிங் பண்ணி பார்த்துக்கலாம். அது அப்படியே நிற்கும், கொஞ்ச நேரம் நிற்கும் இல்லையா? அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். அதை அப்படி ஸ்டில் பண்ணிவிட்டு எழுதிக்கலாம். அதை படித்து அது வந்து மனகா மனப்பாடம் பண்ணிக்கலாம். இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திருப்பி நான் மந்திரம் சொல்கிறேன். ஓம் சாயி மகாசாயி ருத்ர சாயி, ஏக ஸ்வரூபமாக நின்ற சாயி, எங்கும் நிறைந்த சாயி, கனகசபை யானை கால்கடுக்க ஆட வைத்த சாயி, அனந்த கோடி ருத்ர முகமான சாயி, ஆகாயம் வரை ஒளி வீசும் சாயி, அகிலத்தை எனக்கே வசியம் செய்து ஆண்டிடும் வரத்தை அருளுக சாயி. இப்படி சொன்னோம்னாக்கா அவங்க எல்லாமே பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. இது நடக்கும், இது நடக்கும், நிச்சயம் நடக்கும். இது யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து இது மாமியாருக்கு உதாரணம் சொல்லியிருக்கோம். சில நேரங்களில் புருஷனோ அல்லது மனைவி கூட புருஷனை வந்து ஆட்டி வைக்கிறனாரு, அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது. அதெல்லாம் யாருக்கு இது சொல்லணுமோ சொல்லி பாதிக்கப்பட்டவங்க, உண்மையில் பாதிக்கப்பட்டவங்க, பாதிக்கப்படாதவங்க அவங்கள வந்து நான் ஆட்டி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடாது. அது வந்து தவறான விஷயம். பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க சாஃப்டாக இருக்கணும், அதுக்காக இந்த மந்திரம்.
சாப்பிட்டா இருக்கிறவங்க மறுபடியும் சாப்பிட்டாக வச்சு நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்காக இல்லை. இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நல்லதுக்கு உபயோகப்படுத்தினா நல்லது நடக்கும். அதனால் எல்லாரும் சொல்லுங்கள், ஒன்பது முறை சொல்லுங்கள், ஒன்பது நாள் சொல்லுங்கள். திருப்பி நடக்கலையா மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்கள். அது நடக்கும் நடக்கும். சில நேரங்களில் நீங்கள் சொல்கிற மந்திரத்துக்கு அந்த பிழையாக இருந்திருக்கலாம், அல்லது சரியான முறையில் சரியான நேரத்தில் சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை நம்பிக்கை இல்லாமல் சொல்லியிருந்திருக்கலாம். அதனால் அது நடக்கிறதுக்கு தாமதமாகலாம். ஆனால் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது முக்காலும் நடந்தே தீரும். சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையினை வெல்லுங்க. இரவு தூங்குகின்ற முன்பாக ஒன்பது முறை சொல்லுங்கள், ஒன்பது நாள் சொல்லுங்கள். அப்படியே சொல்லிக்கிட்டே தூங்கிடுங்க. தூங்கிட்டீங்கன்னாக்கா தூங்குற நேரமெல்லாம் அந்த மந்திரத்தை சொன்ன நேரமாக கணக்கு எடுக்கப்படும். எழுந்த உடனே மறுபடியும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எழுந்து கையை நல்லா தேய்ச்சிக்கிட்டு உங்களை உள்ளங்கையை நல்லா ரேகையை பார்த்துட்டு நீங்கள் எந்த விநாயகரோ யாரோ ஒரு உபாசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க தொடர்ச்சியாக, அதெல்லாம் சொல்லிவிட்டு அந்த மந்திரத்தை வழிபாடு பண்ணிவிட்டு, இல்லை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு, இல்லை அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள வழிபாடு பண்ணிவிட்டு, இல்லைனாலும் அவங்கள வழிபாடு பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை மறுபடியும் சொன்னீங்கன்னாக்கா, எப்போ தூங்கும்போது இதை சொன்னீங்களோ மறுபடியும் இப்போ சொல்கிறீங்க எழுந்திருக்கும் போது, இந்த இடைப்பட்ட அந்த எட்டு மணி நேரமோ ஏழு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ எவ்வளோ நேரம் நீங்கள் தூங்கியிருந்தாலும் அவ்வளோ நேரமும் இந்த மந்திரத்தை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் நீங்கள் நல்லபடியாக அதை செய்யுங்க, நம்பிக்கையாக செய்யுங்க, நல்லா வாழுங்க. சரியா? இதை வந்து நிறைய பிள்ளைங்க கேட்டிருக்காங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு தேவையான அந்த பிரச்சனையை, மந்திரத்தை அடுத்து சொல்கிறேன். நிறைய மந்திரங்கள் சாயப்பா கொடுத்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டு வரேன். நீங்கள் அதெல்லாம் உபாசனை பண்ணி அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி சொல்லிக்கிட்டு வந்து நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக சொல்லப்பட்ட இந்த மந்திரங்களை நல்லபடியாக உபயோகப்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி குருஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். ஜெய் சாய்ராம்.